திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன் பேசும் பெருமையவ்வாரூரனையும் பிரானவனாம் ஈசன் தனையும் புறகு தட்டென்றவன் ஈசனுக்கே நேசன் எனக்கும் பிரான் மனைக்கே புகநீடுதென்றல் வீசும் பொழில் திருச்செங்குன்றமேய விறன்மிண்டனே. இன்னுயிர் சிகுக்க கண்டும் எம்பிரான் அன்பரென்றே நல்லெறி காத்த சேதி நாதனார் பெருமை தன்னில் எல்லுரை செய்தேனாக இகழ் விறன்மிண்டர் பொற்றால் சென்னிவை தவர் முன் செய்த திருத்தொண்டு செப்பலுற்றேன். விரைசெய் நறும்பூந்தொட இதழி வேணியார்தம் கழல் பரவி பரசு பெருமாதவ முனிவன் பரசுராமன் பெருநாடு திரைசெய் கடலின் பெருவளனும் திருந்து நிலனின் செழுவளனும் வரையில் வளனும் உடன் பெருகி மல்கு நாடு மலைநாடு வாரிச் சொரியும் கதிர்முத்தும் வயல்மேல் கரும்பிற் படுமுத்தும் வேரல் விளையும் குளிர்முத்தும் வேழ மறுப்பின் ஒளிர்முத்தும் மூரல் எனச் சொல் வெண்முத்த நகையார் தெரிந்து முறை கோக்கும் சேரர் திருநாட்டூர்களின் முன் சிறந்த மூதூர் செங்குன்றூர் என்னும் பெயரின் விளங்கி உலகு ஏறும் பெருமை உடையதுதான். அன்னம் பயிலும் வயலுளவின் அமைந்த வளத்தால் ஆய்ந்த மறை சொன்ன நெறியின் வழி ஒழுகும் தூய குடிமை தலை நின்றார் மன்னும் குலத்தின் மாமறை நூல் மரபில் பெரியோர் வாழ்பதியாம் அப்பொற்பதியின் இடைவேளாண் குலத்தை விளக்க அவதரித்தார் செப்பற்கரிய பெருஞ்சீர்த்தி சிவனார் செய்ய கழல் பற்றி எப்பற்றினையும் அறையெறிவார் எல்லை தெரிய ஒண்ணாதார் மெய்ப்பத்தற்பால் பரிவுடையார் எம்பீரானார் விறன்மிண்டர். நதியும் மதியும் புனைந்த சடை நம்பர் விரும்பி நலம் சிறந்த பதிகள் எங்கும் கும்பிட்டு படரும் காதல் வழி செல்வார் முதிரும் அன்பில் பெருந்தொண்டர் முறைமை நீடு திருக்கூட்டத்து எதிர்முன் பரவும் அருள் பெற்றே இறைவர் பாதம் தொழ பெற்றார். பொன்தாள் அருவி மலைநாடு கடந்து கடல் சூழ் புவியெங்கும் சென்றாள் உடையார் அடியவர்தம் திண்மை ஒழுக்க நடை செலுத்தி வந்தாள் மேரு சிலை வளைத்து புறங்கள் செற்ற வைதிக தேர் நின்றார் இருந்த திருவாரூர் பணிந்தார் நிகரொன்றில்லாதார். திருவார் பெருமை திகழ்கின்ற தேவாசிரியன் இடைப்பொழிந்து மறுவா நின்ற சிவனடியார் தம்மை தொழுது வந்தனையாது ஒருவார் ஒதுங்கும் வன் தொண்டன் புறகென்றுரைப்ப சிவனருளால் பெருகா நின்ற பெரும்பேறு பெற்றார் மற்றும் பெற நின்றார்.
சேணார் மேரு சிலைவளைத்த சிவனாரடியார் திருக்கூட்டம் பேணாதேகும் ஊரணுக்கும் பிரானாம் தன்மை பிறைசூடி பூணார் அரவம் புனைந்தார்க்கும் புறவென்றுரைப்ப மற்றவர்பால் கோணா அருளைப் பெற்றார் மற்று இனியார் பெருமை கூறுவார். ஞாலம் உய்ய நாம் உய்ய நம்பிச் சைவ நன்னெறியின் சீலம் உய்ய திருத்தொண்ட தொகைமுன் பாட செழுமறைகள் ஓலம் இடவும் உணர்வறியார் அடியார் உடனாம் உளதென்றால் ஆலம் அமுது செய்தபிரான் அடியார் பெருமை அறிந்தார் யார். ஒக்க நெடுநாள் இவ்வுலகில் உயர்ந்த சைவ பெருந்தன்மை தொக்க நிலைமை நெறி போற்றி தொண்டு பெற்ற விறன்மிண்டர் தக்க வகையால் தம்பெருமான் அருளினாலே தாழ்நிழற்கீழ் மிக்க கணநாயகராகும் தன்மை பெற்று விளங்கினார். வேறு பிறிதன் திருத்தொண்ட தொகையால் உலகு விளங்க வரும் பேறு தனக்கு காரணராம் பிரானார் விறன்மிண்டரின் பெருமை கூறும் அளவென் அளவிற்றே. அவர்தாள் சென்னி மேற்கொண்டே ஆரை வணிகர் அமர்நீதி அன்பர் திருத்தொண்டரைகுவாம். திருச்சிற்றம்பலம்.